வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து ஒரு ஆறரை ஏக்கரு ஒரு சூப்பரான தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. மண் ரோடு பாதை, தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு மண் ரோடு பாதை, நல்ல பாதை வசதியோடு இருக்குது. கம்ப்ளீட்டாகவே தென்னை மரம் தான், ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு. ஆறரை ஏக்கர் ஃபுல்லாகவே இருக்குது. இந்த தோப்பு ஃபுல்லாகவே சோலார் ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்லா கேட்டு போட்டு நல்லா மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தோட்டம். தென்னை மரங்கள் எல்லாமே நல்லா காய்ப்பில் இருக்கக்கூடிய மரம். இதுதான் என்ட்ரன்ஸ் கேட்டு. தார் ரோட்லேருந்து ஒரு முந்நூறு மீட்ரு வந்தாலே போதும், நல்ல பாதையோடு இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கம் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே பெரிய மரங்கள் தான். நீங்கள் ஊடையில் ஊடு பேர் எதுனாலும் போட்டுக்கலாம், என்ன விவசாயம்னாலும் பண்ணிக்கலாம். நல்ல செம்மண் இடம், ஃபுல்லாகவே சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்காங்க. எல்லா பக்கமுமே பைப் லைன் இருக்குது. நல்ல ஒரு தண்ணி செழிப்பான ஏரியா. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்குது. எல்லாமே கம்ப்ளீட்டாக சோலார் ஃபென்சிங் தான். மரங்கள் நல்லா கேப் இருக்கனால வேறு விவசாயங்கள் பண்ணிக்கலாம். வேறு பண்ணைகள் அமைக்கிறதுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு சூப்பரான இடம். வரக்கூடிய நான்கு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் வந்தால் போதும், இந்த இடம் வந்துடும். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டாலும் ஒரு சூப்பரான தோட்டமாக இருக்கும். பெரிய மரம் சின்ன மரங்கள் எல்லாமே கலந்துருக்கு. நீங்கள் ஊடையில் வேறு க வேறு கன்றுகள் வைக்கனாலும் வச்சுக்கலாம். நல்லா கேப் இருக்குது மரங்கள் எல்லாமே. ஃபுல்லாகவே ஆறரை ஏக்கர் ஃபுல்லாகவே தென்னை மரம் தான். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு, ஒரு பெரிய கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது, ஒரு போர் இருக்குது. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷனில் ஒரு அருமையான இடம். கிணறு நல்ல பெரிய கிணறு. தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா நாற்பது நாளைக்கு ஒருக்கா ஒரு நாலாயிரம் காய்க்கு மேலே கிடச்சிக்கிட்டு இருக்குது. தண்ணி நல்ல செழிப்பான ஒரு ஏரியா, ஒரு சூப்பரான லொக்கேஷன். தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் பக்கத்தில் ஒரு அருமையான தோட்டம். இதோட விலை பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு முப்பது லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, டேரக்ட் ஓனர் தான், கம்மி பண்ணி பேசிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா தோதோத்தி மரம், நல்லா விலை போகக்கூடிய ஈட்டி மரம் வந்து ஒரு நாலு அஞ்சு மரம் இருக்குது. அது போக ஃபுல்லாகவே எல்லாமே தென்னை மரம் தான். கடையநல்லூர் பக்கத்தில் ஒரு அருமையான தோட்டம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா நல்ல ரேட்டு பேசி ஃபைனல் பண்ணி தரோம். நாலு வழிச்சாலை பக்கத்தில் இடம் அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.